காட்டில் பாண்டு இறக்கும் தருவாய்க்கு வந்துட்டாரு. அப்போ அவங்க பிள்ளைங்கெல்லாம் குட்டி குட்டியாக இருந்தாங்க பாண்டவர்கள். அவங்கள கட்டி பிடிச்சிட்டு அழுதாரு. ஐயோ, நீங்களாம் அரச குடும்பத்து பிள்ளைங்க, உங்களை வந்து நான் இப்படி அனாதையாக விட்டுட்டு போகிறேனே, காவி உடை வச்சுட்டு கட்டிக்கிட்டு நீங்கள்லாம் அப்படி காட்டில் வாழ்கிறீங்களே, உங்களை அரசாங்கத்தில் அங்கீகாரம் கூட பண்ண மாட்டாங்களே, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாராம். நான் செத்து போனதுக்கப்புறம் என் உடம்ப கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சாப்பிட்ருங்க, என் உடம்புல ஒரு அரிய வகை சக்தி இருக்குது, இது வந்து எதிர்காலத்தில் உங்களுக்கு எதிராக யார் சதி செஞ்சாலும் உங்களுக்கு காட்டி கொடுத்துரும், எதிர்காலத்தில் நடக்கிறது எல்லாமே காட்டுற சக்தி என் உடம்புக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டு சொன்னாராம். சரின்னு பிள்ளைங்கள சொல்லிட்டாங்க. பாண்டு செத்துட்டாரு. இவங்கெல்லாம் சாப்பிட்லான்னு நினைக்கும் பொழுது குட்டி கிருஷ்ணருக்கு வந்து தெரிஞ்சுதான், ஐயோ இவங்க சாப்பிட்டாங்கன்னா குருச்சேத்திர போரே நடக்காதே அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு அங்கே பிரசன்னமாயிட்டாராம். நீங்கள் என்ன மனுஷ உடம்பை சாப்பிட்றேன்னு சொல்கிறீங்க, நீங்கள் என்ன கழுகுகளா, நாம் வாங்க சுள்ளி பொறுக்கிட்டு வந்து இந்த உடம்பை எரிச்சிடலாம், முறைப்படி அதை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சகாதேவனை மட்டும் பாதுகாப்பாக இந்த உடம்பை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே சுள்ளி பொறுக்கிட்டு வர போயிட்டாங்க. சுள்ளி பொறுக்கிட்டு வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு. அப்போ சகாதேவனுக்கு திடீர்னு ஒன்று தோணுச்சு, அப்பா ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சுண்டு வரலை மட்டும் போட்டு க சகாதேவன் சாப்பிட்டாரு. அப்போ அவங்கெல்லாம் சுள்ளி பொறுக்கிட்டு சாயங்காலம் ஆயிடுச்சு வராங்க. எல்லாருடைய தலையிலும் பெரிய பெரிய சுமைங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க தானே, சுமக்கவே முடியாமல் தூக்கிட்டு வராங்க. எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு வராங்க. பின்னாடி கிருஷ்ணர் மட்டும் வராரு. ஒரு ஜானுக்கு மேலே அந்த சும தனியாக தொங்கிட்டு வருது, அது பாட்டுக்கு வருது. இவர் பாட்டுக்கு ஆடிக்கிட்டு வந்தாராம் புல்லாங்குழலை கையில் வச்சுக்கிட்டு வந்து எல்லாரும் போட்டுட்டு உசப்பா உசப்பான்னு உட்காந்தாங்களாம். கிருஷ்ணரும் கொண்டுட்டு வந்து போட்டுட்டு உசப்பான்னு உட்காந்தாராம். அதை சகாதேவன் பார்த்துக்கிட்டே இருந்தாராம். அப்புறம் எல்லா காரியங்களும் முடிஞ்சதுக்கப்புறம் கிருஷ்ணர் கேட்டாராம், எல்லாம் கொண்டு வந்து சுமையை போட்டு உசாப்பான்னு சொன்னாங்க கிருஷ்ணா, அது கரெக்டு, நீ தான் தூக்கிட்டே வரலையே, செம தனியாக தானே தொங்கிட்டு வந்துச்சு, நீ எதுக்கு அப்படி சொல்லி அப்படியே களைச்சி போன மாதிரி நடிக்கிற அப்படின்னு சொன்னாராம். நீ உங்கள் அப்பா உடம்பு ஏதாவது தின்னுட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டாராம் கிருஷ்ணர். நீ ஏன் இப்படி கேட்குற அப்படின்னு சொன்னப்போ, நீ கொஞ்சம் என்ன நல்லா பாரு அப்படின்னு சொன்னாராம் கிருஷ்ணர். அப்போ சகாதேவன் தன்னுடைய ஞான திருஷ்டியில் பார்க்கும்போது தான் ஸ்ரீமன் நாராயணனே எதிரில் நின்னாராம். நீ எதுக்காக நான் வந்திருக்கிறேன்னா, யுத்த போர் நடக்க தான் போகுது, அதை தடுக்கவெல்லாம் முடியாது, அதுக்காக தான் இந்த உடம்பை சாப்பிடக்கூடாதுன்னு நான் தடுத்து நிறுத்தினேன், நீ எதுவும் எதுவும் உளறி வைக்காத அப்படின்னு சொல்லி சொன்னாராம் கிருஷ்ணர். சகாதேவனும் சரின்னு சொல்லிட்டாராம்.